அடுத்தது அவர் என்ன கேட்குறாருன்னா, அண்ணா யூனிவர்சிட்டி வழக்குல இருந்து அஜித்குமார் கொலை வழக்கு வரைக்கும் நீதிமன்றம் தலையிட்டு உங்களை கேள்வி கேட்குறாங்க. நீதிமன்றம் தலையிட்டு உங்களை கேள்வி கேட்குறாங்கன்னா அப்புறம் நீங்க எதுக்கு, உங்க ஆட்சி எதுக்கு, உங்களுடைய சிஎம் பதவி எதுக்குன்னு கேட்டிருக்காரு. அவர் கேட்டது சரியான கேள்வி தானே. அவர் என்ன கேட்டாலும் இவங்க வந்து அதை பத்தி கவலைப்பட மாட்டாங்க. இப்போ அவங்களுடைய வேலை என்னன்னா, வீடு வீடா போயிட்டு உறுப்பினரை சேர்க்கறதும் அவங்களுடைய ஓடிபி நம்பரை வாங்குறதுல தான் அவங்க மும்முரமா இருக்காங்க. விஜய் அடுத்ததா என்ன சொல்றாருன்னா, நீங்க பிஜேபி பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்றாரு. அவர் இன்னும் என்ன சொல்றாருன்னா, என்ன கேள்வி கேட்டாலும் எந்த கேள்வி கேட்டாலும் உங்ககிட்ட இருந்து எந்த பதிலும் வராது, ஏன்னா உங்ககிட்ட பதில் இல்லைன்னு சொல்றாரு. மேக்சிமம் உங்ககிட்ட இருந்து என்ன பதில் வரும்னா, I am சாரிம்மா, தெரியாம நடந்துருச்சுமா, நடக்கக்கூடாது நடந்துருச்சுமான்னு தான் சொல்லுவீங்க. உங்க கவர்மெண்ட் இனிமேல் I am சாரிம்மா கவர்மெண்ட் சொல்லலாம் அப்படின்னு சொல்றாரு. விஜய் அவர்கள் இத்தனை கேள்வி கேட்கிறாரு, இதுக்கெல்லாம் பதில் சொல்லாம அவங்க வந்து திமுக காரங்க விஜய் பார்த்து கேள்வி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, 24 பேர் செத்து போயிட்டாங்க இல்லையா, அப்பெல்லாம் ஏன் வந்து நீங்க போராட்டம் பண்ணல, இப்போ வந்து ஏன் போராட்டம் பண்ணீங்கன்னு கேட்குறாரு. விஜய் அவர்களுடைய போராட்டம் மக்களை போய் சேர்ந்திருக்கு. கொஞ்ச நேரமே போராட்டம் நடத்தியிருந்தாலும் அது மக்களை போய் சேர்ந்திருக்கு. போராட்டம் எவ்வளவு நேரம் நடத்துறோன்றதெல்லாம் முக்கியம் இல்லை, அது போய் மக்கள்கிட்ட போய் சேரணும். 2 மணி நேரம் 3 மணி நேரம் தான் அவர் போராட்டம் நடத்துறதா சொல்றாங்க. ஆனாலும் மக்களை போய் சேர்ந்திருக்கு. அவருடைய போராட்டம் வெற்றி பெற்றிருக்கு.